அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவில் வந்து துவா சொல்லி சாப்பிட்டோம்னா பரக்கத்தும் ஆரோக்கியமும் கிடைக்கும். எதற்காகனா நம்ம வந்து பிஸ்மில்லா சொன்னோம்னா அது அல்லாஹுடைய திருப்பெயரால் தானே நம்ம சொல்கிறோம். அப்போ அல்லாஹுடைய நம்ம ஒரு இஸ்லாம் இஸ்லாமாக இருக்கும்போது உணவுக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த உணவை வந்து நம்ம அல்லாஹுடைய நாமத்தை வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி சாப்பிடணும். ஏன் அப்படி அப்படி சாப்பிடலை அப்படின்னா நம்ம கூடயே நம்ம கூடயே என்னென்னா ஷைத்தானும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து நம்ம பிஸ்மில்லா சொல்லி போகும்போது அவன் வந்து காரி துப்பிட்டு காரி துப்பிட்டு அவன் விலகிடுவான். அப்போ நம்ம பிஸ்மில்லா வந்து சொல்லணும். அப்படி நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா அவன் வந்து என்ன செய்வான், நம்மளோடய சேர்ந்து இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடுன்னு சொல்லி நம்ம சாப்பிட சாப்பிட என்னென்னா வயிறு நிரம்பாத மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம பிஸ்மில்லா சொல்லியிருந்தோம்னா அவன் விலகிட்டானா நமக்கு அல்ஹம்துலில்லா அல்லாஹ் கொடுத்ததே போதுமானதாக இருக்கும். அப்போலாம் நமக்கு நமக்கு இப்போ வந்து அவ்வளோவா நமக்கு துவா மனப்பாடம் இல்லை அப்படின்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்லா மனனம் ஆயிடுச்சுன்னா பிஸ்மில்லா வாலா பரக்கத்தில்லா அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஒரு அவசரத்தில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக சாப்பிட்றோம் அப்படின்னா துவா மறந்து சாப்பிடும் போது சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி அவ்வழகு வாஹிரகு, இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹுவின் திருப்பெயரால் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம். அதுக்கடுத்து திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்ட பின் நம்ம துவா ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி லதி அத்வாமனா வஸகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன், எங்களுக்கு உணவளித்து நீர் பருக செய்து எங்களை முஸ்லீமாக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு நம்ம அல்லாஹுவை வந்து புகழ் புகழ்படுத்தணும். அப்போ வந்து நம்ம எனக்கு என்ன செய்யணும்னா ஆரோக்கியமும் பரக்கத்தும் உண்டாகும் உண்டாகும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுவான். அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம விரிப்பை வந்து விரித்து சாப்பிட்டோம்னா அந்த பல தலைமுறைக்கு வந்து நமக்கு வந்து அந்த பரக்கத்து உண்டாகும் அப்படின்னு நம்ம நபி முறையும் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எவ்வளோ பேர் கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் இதை வந்து எல்லாரும் கடைப்பிடிங்க. தெரியாமல் கூட இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை வந்து மற்றவர்களுக்கு அனுப்பணும் சொன்னீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.